Hello friends, welcome to my channel. Weight loss பண்ணணும், ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் உள்ள வயிறு குறையணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் நீங்கள் இந்த ஒரு ஒரு டம்ளர் கஞ்சி குடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இது ரெண்டுமே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு உடம்புக்கு தரக்கூடிய மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து இப்போ ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதில் நான் ஒரு கப் அளவு 150 கிராம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி ரெடி பண்ணணும்னு நினச்சாலே நீங்கள் நைட்டே வந்து தேவையான அளவு ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து மறுநாள் காலையில் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போதும் போல் உள்ள அரிசி மாதிரி நம்ம உடனே இதை செஞ்சிட முடியாது. தினமும் இந்த கஞ்சியை குடிச்சிட்டு வர்றதுனால பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ஏகப்பட்ட நன்மைகள் தருது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு தேவையான சுறுசுறுப்பையும் தருது. பெண்களை விட ஆண்களுக்கு வந்து இது சக்தி நிறைய நிறைஞ்சதாக இருக்குது. ஒரு கப் அளவு அரிசியை சுத்தம் பண்ணிவிட்டு நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊறி இருக்கும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரிசி வகைகள் வந்து வேகிறதுக்கு டைம் நிறைய எடுக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் சேர்த்து 4-5 விசில் விட்டாலே போதும். வந்து உடனே வந்து அரிசி வெந்துடும். இதே மாதிரி தான் கருப்பு கவுனியும் சரி, சிகப்பரிசி அந்த மாதிரி அரிசி வகைகள் வந்து சாதம் செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கஞ்சி மாதிரியே வச்சு குடிச்சிடலாம். நீங்கள் கஞ்சி மாதிரி செஞ்சு கூட தயிர் சாதம் மாதிரி கூட தயிர் சேர்த்து கூட சாப்பிடலாம். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு 5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்தது கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க இதில் 4-5 பல்லு பூண்டை கூட தட்டி கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு 4-5 விசில் வரைக்கும் விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலத்துலலாம் இளவட்டக்கல்ல தூக்குறவங்களும் சரி, அந்த மாதிரி விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்கிறவங்க தொடர்ந்து ஒரு மாதம் அளவுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சியை தான் டெய்லியுமே வந்து எடுத்துக்குவாங்களாமா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த அரிசியில் அவ்வளோ சத்து நிறைஞ்சிருக்குது. நம்ம உடம்பை வந்து வலு பண்ணி கொடுக்கறதுனால இந்த கஞ்சியை தான் வந்து ஒரு மாதம் அளவுக்கு குடிப்பாங்களாமா. இந்த மாதிரியான பாரம்பரியமான மாப்பிள்ளை சம்பா அரிசி காட்டு யானை நெற்கதிர்களை வந்து மீட்டெடுத்த பெருமை வந்து நம்மாழ்வார் அவர்களையே சேரும்.
குக்கர்லேருந்து எடுத்துட்டு இன்னொரு பவுலில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி கலந்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தேங்காய் பூ கூட சேர்த்து நம்ம இதை வந்து ஒவ்வொரு டம்ளர் டெய்லி குடிக்கிறதுனால வந்து நமக்கு உடம்புக்கு நாள் முழுக்க வந்து எனர்ஜி கொடுக்குது. தினமும் காலை உணவுக்கு இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி பாரம்பரியமான அரிசி வகைகள்லேருந்து கஞ்சி வச்சு வாரத்தில் ஒரு 4 நாளாவது குடிச்சிங்கன்னா நம்ம உடம்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய பாரம்பரியமான அரிசி வகைகளில் நம்ம பயன்படுத்தின மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.